இன்றைய மன்னா அறிக்கைக்கான தேவை. வேத வசனங்கள் ஒன்று யோவான் ஒன்று ஏழு. ஆனால் அவர் ஒளியில் இருக்கிறது போல நாம் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியமுள்ளவர்களாய் இருக்கிறோம். அவருடைய குமாரனாகிய இயேசுவின் இரத்தம் ஒவ்வொரு பாவத்தையும் நீக்கி நம்மைச் சுத்திகரிக்கும். வசனம் ஒன்பது. நம் பாவங்களை நாம் அறிக்கை செய்தால் நம் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநீதியிலிருந்தும் நம்மை சுத்திகரிக்க அவர் நம்பகமானவராகவும் நீதியானவராகவும் இருக்கிறார். ஊழியத்தின் வார்த்தைகள். விசுவாசிகள் ஒளியின் பிள்ளைகள் மற்றும் தேவனின் பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஒன்று யோவான் மூன்று ஒன்று. நீங்கள் ஒரு தேவனின் பிள்ளை, நீங்கள் பாவத்தை அறிய வேண்டும். உங்கள் பிதாவைப் போலவே பாவத்தை குறித்து உங்களுக்கு அதே மனப்பான்மை இருக்க வேண்டும். தங்கள் பிதா பாவத்தை ஆக்கினை தீர்ப்பது போலவே அவர்களும் அதே வழியில் பாவத்தை ஆக்கினை தீர்க்கிறார்கள். இந்த வழியில் நாம் நம் பாவங்களை நாம் அறிக்கை செய்தால் நம் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநீதியிலிருந்தும் நம்மை சுத்திகரிக்க தேவன் நம்பகமானவராகவும் நீதியுள்ளவராகவும் இருக்கிறார். நாம் பாவம் செய்யும்போது நம் பாவத்தை அறிந்து அதை பாவமாக ஒப்புக்கொள்ளும்போது தேவன் நம் பாவத்தை மன்னித்து எல்லா அநீதிகளிலிருந்தும் நம்மை சுத்திகரிப்பார். தேவன் உண்மையுள்ளவர் என்று சொல்லும்போது அவர் தம்முடைய சொந்த வார்த்தைகளையும் வாக்குறுதிகளையும் மதித்து நிறைவேற்றவும் வேண்டும். அவர் நீதியுள்ளவர் என்றும் சொல்லப்படுகிறார், அதாவது சிலுவையில் தம்முடைய குமாரனின் மீட்பின் வேலையில் அவர் திருப்தி அடைய வேண்டும், அதை அங்கீகரிக்கவும் வேண்டும். அவருடைய வாக்குறுதியின் அடிப்படையிலும் அவருடைய மீட்பின் அடிப்படையிலும் அவர் நம்மை மன்னிக்க வேண்டும். அவர் உண்மையுள்ளவர், அவர் நீதியுள்ளவர். அவர் நம் பாவங்களை மன்னித்து எல்லா அநீதியிலிருந்தும் நம்மை சுத்திகரிக்க வேண்டும். ஒன்று யோவான் ஒன்று ஏழு மற்றும் ஒன்பது இல் உள்ள எல்லா வார்த்தைகளுக்கும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு பாவமும் மற்றும் எல்லா அநீதியும் முழுமையாக மன்னிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுகின்றன. கர்த்தர் இதைச் செய்திருக்கிறார். கர்த்தர் எல்லாம் என்று சொல்லும்போது அவர் எல்லாவற்றையும் குறிக்கிறார். நாம் அதை ஒருபோதும் வேறு ஏதோ ஒன்றிற்கு மாற்றக்கூடாது. அவர் ஒவ்வொரு பாவத்தையும் என்று சொல்லும்போது அவர் ஒவ்வொரு பாவத்தையும் குறிக்கிறார். நாம் விசுவாசிப்பதற்கு முன்பு செய்த ஒவ்வொரு பாவத்தையும் அல்லது கடந்த காலத்தில் செய்த ஒவ்வொரு பாவத்தையும் மட்டும் அல்ல. அவர் எல்லா பாவங்களையும் நமக்கு மன்னித்துவிட்டார். ஆமென்.